விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே நெரூர் மெயின் ரோட்டில் தஞ்சையிலிருந்து கும்பகோணம் நோக்கி தனியார் பேருந்து பயணிகளை ஏற்றிக் கொண்டு வந்து கொண்டிருந்தது. அப்போது எதிரே காரைக்காலில் இருந்து திருச்சியை நோக்கி வந்த தனியார் பேருந்து அதிவேகமாக வந்தபோது வளைவில் திரும்பிய போது கட்டுப்பாட்டை இழந்து நேருக்கு நேர் மோதியது. இதில் இரண்டு பேருந்துகளும் சாலை ஓரங்களில் கவிழ்ந்ததால் இதில் தனியார் பேருந்து டிரைவர் நெடுந்தெரு முத்தைச் சேர்ந்த முத்து என்பவர் மற்றும் பயணிகள் நான்கு பேருக்கு லேசான காயங்களுடன் தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றிருந்த இந்த நிலையில் மதிய வேளையில் நடந்த இந்த சம்பவத்திற்கு சம்பவத்துக்கு Ayyampettai police inspector Usha, sub inspector Selvamani மற்றும் போலீசார் விரைந்து வந்து போக்குவரத்து செய்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
தஞ்சை பாபநாசம் அருகே தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் ஐந்து பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி தீனதயாளன்.